Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
Ayana மனசளவுல கல் நெஞ்சனா இருக்கிற இளவரசனை காப்பாத்த தன் உயிரையே பணைய வச்சான். ஆனா அந்த கல் நெஞ்சக்காரன் அவளுக்கு லைஃப்ல வலியை மட்டும்தான் கொடுத்தான். லாஸ்ட்ல மனசையும் கொடுத்தான். ஆனா அதை அவ தரும்போது அவ அவன் கூட இல்லை. தைரியமா இருக்கிறவன் கூட லவ்ல விழுந்துட்டா உடஞ்சிடுறான். ரெட் மூன் அவனை ஒன் டே தான் வீக் ஆக்குச்சு. ஆனா லவ் அவனை வாழ்நாள் முழுக்க வீக் ஆக்கிது. So sad. இந்த விஷயம் இந்த இடத்துல குத்துன மாதிரி இருக்கு. கபீர் ஒன்றும் இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரல, இதுக்கு முன்னாலே வந்திக்கான் அதான் கெட்டப்ல. நீயா? நீங்க என்ன என் வீட்டுல பார்த்து ஏன் ஷாக் ஆகுறீங்க? ஆமா, நீ என்ன இங்க? நீங்க என்ன பண்ணிக்கிட்டீங்க? உள்ள வீட்டுக்கு திரும்பி வந்தா அம்மா திருஷ்டி தான் இருப்பாங்க. நீ அந்த மாதிரி புள்ளையும் இல்ல, நான் அந்த மாதிரி அம்மாவும் இல்ல. அப்ப இந்த மாதிரி அம்மா, இந்த அம்மாவால உலகத்துக்கு முன்னால தன் புள்ளைய புள்ளன்னு சொல்லிக்க முடியல. புள்ளைய சாகணும்னு விட்டுட்டாங்க. உங்களோட ஒரு புள்ள உங்களோட அன்போட வளர்ந்தான், இன்னொருத்த மரணத்தோட வளர்ந்தான். விதிப்படி உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஆனா ஒருத்தனுக்கு மட்டும்தான் அம்மாவாக முடிஞ்சுது, அது அமன். நான் உன்னை விட்டுட்டேன், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் இது எல்லாத்தையுமே நான் உன் உயிரை காப்பாத்துறதுக்காக செஞ்சேன். உன்னோட அப்பா உன்னை கருப்பு ஜின் கிட்ட ஒப்படைக்கொண்டு முடிவெடுத்தாரு. நான் என் குழந்தைய கொடுக்குறேன், நீ கேட்ட மாதிரி என் ஃபர்ஸ்ட் குழந்தைய கொடுக்குற, அதுவும் மனசார கொடுக்குற. நீங்க ரெண்டு பேரும் டியூப்ஸ். ஆனா இந்த உலகத்துக்கு அமனுக்கு முன்னால நீ தான் வந்த. ஜின்னுக்கு என்ன ஃபர்ஸ்ட் உள்ளதான் தேவைப்பட்டுச்சு. ஒருவேளை நான் உன்னை என் கூடயே வச்சிருந்தேன்னா அந்த கருப்பு ஜின் கிட்ட இருந்து என்னால உன்னை காப்பாற்றிக்கவே முடியாது.
நீ என்ன வெறுக்கிறது உன்னோட உரிமை. ஆனா அவனை எதுக்காக வெறுக்கிறேன்னு தான் புரியல. உனக்கு நான் இந்த உயிரையும் உடலையும் கொடுத்தது என்னைக்கு அந்த நிலா உதிக்குதோ அன்னைக்கு நீ அவனை காப்பாத்துறதுக்காகத்தான். ஆனா நீ என்ன செஞ்சிக்க? நீ என்னன்னா அவனே கொல்றதுக்கு ட்ரை பண்ணிக்க. எதுக்காக அதை செஞ்ச? என்னடா ஆச்சு? நீங்க அமனும் கூட பிறந்ததே மறந்துட்டியா நீ? நீங்க ஹிஸ்டரி படிச்சுப்பீங்கன்னுலாம் நினைச்சேன். நமக்கு சிம்மாசனம் வேணும்னா அடுத்தவங்களை கொல்றதுல எந்த தப்பும் இல்லை. அது சொந்த ரத்தம் இல்லை, எந்த ரத்தமா இருந்தாலும் பதம் பார்ப்பேன். நான் இந்த உலகத்தையே ஆள பிறந்த பொறப்புங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாம நான் யாருக்காகவும் என் உரிமையை விட்டு கொடுக்க விட மாட்டேன். நீ நிஜமாவே அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தா இந்த ரிங்கை என் கையில இருந்து எடுத்து காட்டு. நட்சத்திர மழை பொழியிற நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு அன்னைக்கு முடிவு கிடைச்சிரும் யாருக்கு எதுன்னு. இந்த ப்ளூ ரிங் அன்னைக்கு யாருக்கு சொந்தமாகும்னு தெரியும். அது வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும். ஆமா, யார் இவரு? அம்மா சொல்ல இல்லையா? நாம ரெண்டு பேரும் ட்வின்ஸ் அமன். அதனால தான் இதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட இருந்து மறைச்சு வச்சிருந்தோம். இது அண்ணி மட்டும் தனியாக எடுத்த முடிவில்லை. இதுக்கு நானும் அம்மாவும் கூட சம்மதிச்சோம். ஏன்னா கபீரை காப்பாத்துறதுக்கு அன்னைக்கு நம்ம கிட்ட வேற வழி தெரியல. அது சரி, இந்த ஃபேமிலியில யாரு ஜின் கிட்ட டீல் வச்சுக்கிட்டாங்க? நாம எதுக்காக கபீர் அண்ணனை பணைய வச்சோம்? இப்பவே அது எல்லாத்தையும் சொல்லுங்க. ஜின்னோட டீல் வச்சுக்கிட்டது உங்களை எல்லாம் பெத்தவ செஞ்ச வேலை. ஒவ்வொரு நாளும் உங்க அப்பாவோட ஆசைக்கு அளவில்லாம இருந்துட்டு இருந்தது. நாங்க எல்லாரும் மூத்த பையனான கபீரை அவனுக்கு தெரியாம மறைச்சு வச்சிருந்தோம். அது தெரிஞ்சு கோவப்பட்ட அவன் ரெண்டாவதா பிறந்த அமனை ஜின் கிட்ட ஒப்படைக்க நினைச்சான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தவங்க தானே. எது எப்படியோ நம்ம கபீர் நம்மக்கிட்டே வந்து சேர்ந்துட்டான். நான் இன்னும் இங்க வரல, நான் வரவும் மாட்டேன். வீடுனா எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு போக தான் வந்தேன். அதுவும் இல்லாம அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, தம்பியை பார்க்கணும்னு தோணுச்சு. வந்த இடத்துல உங்க எல்லாரையுமே பார்த்துட்டேன். இல்லைங்களாமா? அந்த நிலா கிட்ட இருந்து நானும் தம்பியும் தப்பிச்சிட்டோம். ஆனா பாவம் அயானா.
I miss you Khan தம்பி. எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா கபீர் நம்ம கிட்ட வண்டிக்கா. அந்த ஆண்டவனுக்கு தான் அவன் இத்தனை வருஷமா எங்க இருந்தா என்ன செஞ்சுட்டு இருந்தான்னு தெரியும். எது எப்படியோ இனி சிவப்பு நில ஆஃபத்தோ ஜிண்ட் ஆஃபத்தோ இல்லை. இனிமே அவனை நம்ம கூடயே வச்சுப்போம். அவனோட ஃபேமிலி மேல அவனோட அம்மா மேல அவனுக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது நியாயம் தானே ஃபர்வீன்? இல்லம்மா, இப்ப நம்ம அம்மனை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். இப்ப இந்த வீட்டுக்குள்ள கபீர் வந்தான்னா எல்லாமே மாறி போய்த்திரும். அவன் ஆல்ரெடி கவலையில இருக்கான். அவனுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்க நான் விரும்பல. அவன் படுற கஷ்டத்தை என்னாலே புரிஞ்சுக்க முடியுது ஃபர்வீன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. நீ பெத்த புள்ள வர அவனை நீ ஏன் விலக்கி வைக்கணும்னு நினைக்கிற? எவ்வளவு நாளா அவன் இழந்த ஃபேமிலியை அவனால வாழ முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? எவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல கபீர் நமக்கு திரும்ப கிடைச்சிக்கான். யாருக்காகவும் அவனை மட்டும் இழந்துட வேண்டாமா? நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேமா? கபீர் இந்த வீட்லயே தங்கிட்டான்னா என் சீக்ரெட் எல்லாம் வெளிப்பட்டுரும். நான் கபீரை என்னை விட்டு ஏன் விலக்கி வச்சேன்னு ரகசியம் தெரிஞ்சா நீங்க ரெண்டு பேரும் என்ன கருப்பு வானத்தோட மகாராணி ஆக்குவீங்க. என்ன மகாராணி ஆக்கும்னா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பிரியலைன்னா எனக்கு எதிராகிடுவீங்க. ஆமா, இவன் என் மூத்த பையன் கபீர். இவனை நம்மளை விட்டு தூரம் அனுப்பணும். என் மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. இவன் உயிரை காப்பாத்தணும்னா இவன் உயிரை காப்பாத்தணும்னா இந்த ஒரு வழி தான் இருக்கு. கருப்பு வானத்தோட மகாராணியா நான் கண்டிப்பா ஆகணும். ஃபியூச்சர்ல யாரு இதை ஆட்சி செய்ய போறாங்கன்னு இன்னைக்கே டிசைட் பண்ணி ஆகணும். அதை ஆட்சி செய்யக்கூடிய வாரிசுன்னு ஒருத்தன் இருக்கான்னா அது நான் தான்.